எங்கள் தினசரி அப்பம். தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். யோபு 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, சில மனிதர்களின் சூழ்ச்சிகள் நீங்கள் உயர்ந்துவிடக் கூடாது என்று உங்களுக்கு விரோதமாக தந்திரமாய் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கலாம். உங்களை பற்றி அநேக மனிதர்களிடம் குறை பேசி உங்களுடைய நற்பெயரை கெடுக்கும்படிக்கு யார் எழும்பினாலும் கவலைப்படவும் கலங்கவும் வேண்டியதில்லை. தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை நம்முடைய தேவன் அபத்தமாக்கி போடுவார். சோர்ந்து போகாதிருங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து அநேக கண்களுக்கு முன்பாக உங்களை கனப்படுத்தி உயர்த்துவார். உங்களுடைய உயர்வை உங்கள் சத்துருக்கள் காண்பார்கள். அவர்களுடைய சூழ்ச்சிகள் உங்களுக்கு முன்பாக செயல்படாமல் போகும். உங்களோடு இருக்கிறவர் பெரியவர் என்பதை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். உன் சத்துருக்கள் உன் முன் பணிவார்கள். ஆமேன்.